கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த மாதத்தினுடைய முதல் தேதியில் வாக்குத்தத்தமான வார்த்தையை ஆண்டவருடைய நாமத்தினாலே நாம் தியானிக்க போகிறோம். இந்த நாளிலே எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 37:26 பிற்பகுதி, நான் அவர்களை நிலைப்படுத்தி அவர்களை வர்த்திக்க பண்ணி அவர்கள் நடுவிலே என் பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அப்போ இந்த இடத்துல சொல்லப்பட்ட காரியம், முதலாவது ஆண்டவருடைய பிள்ளையாகிய நாம் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறதான நம்மை கர்த்தர் முதலாவது என்ன செய்கிறாரா, நிலைப்படுத்துகிறாராம். நம்முடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்விலே, குடும்ப வாழ்விலே, ஊழியங்களிலே, பொருளாதார காரியங்களிலே, வேலைகளிலே, தொழில்களில், பிஸ்னஸில், இப்படி எந்த காரியத்திலையும் நிலையற்ற தன்மையை நாம் அநேக விஷயங்களை கண்டு குழம்பி போயிருப்போம். எத்தனையோ முயற்சி எடுக்கிறேன், ஆனால் என்னால் ஸ்டாண்ட் பண்ண முடியல, நிலையாக ஒரு காரியத்தை செய்ய முடியல என்று தனிப்பட்ட ஆன்மீக வாழ்விலே, ஆவிக்குரிய வாழ்வில் இருந்து, தொழிலில் இருந்து எல்லா விஷயங்களிலுமே ஒரு நிலையற்ற தன்மையை நாம் அனுபவித்திருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிற நல்ல வார்த்தை நிலைப்படுத்துவாராம். அப்போ எந்த எந்த இடத்துல எல்லாம் நிலையற்று திரிந்து கொண்டிருந்தோமோ அந்த நிலை மாறி, அளக்களிக்கிற அந்த நிலை மாறி கர்த்தரே நிலைப்படுத்துவாராம். ஆகவே இனியும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நிலையான ஒரு வாழ்வு நமக்கு உண்டாகும் என்று ஆண்டவருடைய வாக்கு சொல்லுகிறது. அதே போல ஆண்டவர் அதற்கப்புறம் நம்முடைய வாழ்க்கையில வர்த்திக்க பண்ணுகிறாராம், விரிவடைய செய்கிறாராம், விருத்தியடைய செய்கிறாராம். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களை, நான் கூனி குறுகி போய்விட்டேன், என்னால் எழும்ப முடியலை என்று ஒருவேளை பலவிதமான கேள்விகளோடு இருக்கலாம். இன்னைக்கு உங்கள் வாழ்விலே கர்த்தர் ஒரு திருப்புமுனை உண்டாக்குறார். நீங்கள் வர்த்திக்கப்பட பண்ண போகிறீர்கள். இது தேவனால் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. ஆகவே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இனி அபிவிருத்தி அடையும், மேன்மை அடைவீர்கள். இந்த மாதத்துல உங்களுக்கு நல்ல நல்ல செய்திகள் வரும். அதோடு மட்டும் நல்ல ஒரு உயர்வை கர்த்தர் கொடுக்க போகிறார். கடைசியாக ஆண்டவர் சொல்லுகிற காரியம், பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன் அப்படிங்கிறார். அப்படின்னா அவர் அவருடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிலைக்கப்படுகிறாராம். அப்போ இதை இந்த ரெண்டு விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்து, மூன்றாவதாக அவருடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற பண்ணுகிறாராம். ஆகவே கலங்காதீர்கள். இனி நம்முடைய வாழ்விலே பிசாசின் திட்டங்கள் நிலைக்காது, உலகத்தின் திட்டங்கள் நிலைக்காது. ஒருவேளை நானும் நீங்களும் ஏதாவது ஒரு வகையில சிக்கிட்டோம் என்று சொல்லி அந்த சிக்கப்பட்ட அனுபவத்துல ஐயோ என் வாழ்க்கை இப்படி இருக்குது என்று சொல்லலாம். அந்த சிறையிருப்பான சூழ்நிலையெல்லாம் மாறி தேவன் உங்க மேல என் மேல வச்சிருக்கிற அந்த திட்டம் இந்த மாதத்துல நிஜமாக நம்முடைய வாழ்க்கையில நடக்க போகிறது. அதை அவர் ஸ்தாபிக்கிறார். அந்த காரியத்தை அவர் என்ன செய்கிறார்? ஸ்தாபிப்பேன், அதை உருவாக்குவேன், அதை நிலைப்படுத்துவேன் என்று வாக்கு கர்த்தர் பண்ணியிருக்கிறார். ஆகவே அவர் செய்த காரியங்கள் நிலைக்கும், அவர் சொன்னது நிறைவேறும், அவரே அந்த காரியத்தை நிலைக்க பண்ணுகிறார். ஆகவே சோர்ந்து போகாதீர்கள். இந்த 10வது மாதத்தில் பெற்றெடுக்கிற ஒரு மாதங்கள், ஆசீர்வாதங்களை பெற்றெடுக்க போகிறோம். பல நன்மைகளை பெற்றெடுக்கிற ஒரு நல்ல மாதம். உண்மையிலே இதுவரை பார்த்திராத இந்த வருஷத்துல இந்த மாதத்துல பல விதங்களில் நல்ல செய்திகள், நல்ல மனமகிழ்ச்சியான காரியங்கள் நடக்க போகிறது. கர்த்தர் அப்படிப்பட்ட காரியத்தை செய்வார் என்று எதிர்பார்ப்போடு காத்திருப்போம். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இந்த மாதத்தில் கொடுத்த நல்ல வாக்குக்காக நன்றி. ஆண்டவரே, நீர் எங்களை நிலைப்படுத்தி எங்களை வர்த்திக்க பண்ணி ஆண்டவரே எங்கள் நடுவில் பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் நீங்கள் ஸ்தாபிக்கிறீங்கப்பா. உம்முடைய திட்டத்தை எங்கள் வாழ்வில் நிறைவேற செய்கிறீங்க ஆண்டவர், அதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலுமே கர்த்தாவே நிலையான பல நன்மைகளை கொடுத்து ஆண்டவரே அவங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் அபிவிருத்தி அடைய செய்து அவங்களை நிலைக்க செய்து, ஆமாண்டவரே உங்கள் திட்டத்தை நிறைவேற்ற போகிற தயவுக்காக நன்றி. இந்த மாதத்தில் ஒவ்வொருவரையும் உங்கள் நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதம் ஒரு மனமகிழ்ச்சியின் மாதமாய், வெற்றியின் மாதமாக, விடுதலின் மாதமாக இருப்பதாக இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.